ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் இன்னைக்கு கன்னியாகுமரி பீச்சுக்கு போயிருந்தோம்.
முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடல். காலையில் இது சூரியன் உதிக்கிறதை பார்க்கறதுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இது சூரியன் உதிக்கிறதும் மறையிறதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கடலுக்கு போகிற வழியில் உள்ள அந்த கடைகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் எடுத்திருக்கோம். நாங்கள் இன்னைக்கு சூரியன் மறையது பார்க்கறதுக்கு தான் போனோம். ஆனால் அது பார்க்க முடியல. பிள்ளைங்க வந்து பீச்சுக்கு போனேன்னு எனக்கு காலையிலே இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பின்ன எனக்கு மனசு ஒரு இதாக இருந்து, சரி பின்ன சாயங்காலம் போவேன்னு சொல்லிட்டு ரெடியாகவே நாங்கள் பைக்கில் போய் கன்னியாகுமரியை ஒன்று நல்லா சுற்றி பார்ப்பேன்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் சூரியன் மறையதை வந்து எங்களால் பார்க்க முடியலை. அது வேறு திசையில் இன்னைக்கு மறையும் 6 மாதம். அதனால எங்களால் பார்க்க முடியலை, அந்த வீடியோவும் எடுக்க முடியலை. இனி ஒரு நாள் போய் நல்லா சூரியன் மறையிறது எடுப்போம் கண்டிப்பாக. அங்கே பிள்ளைகளுக்கு பிடிச்ச விளையாட்டு, ஸ்நாக்ஸு எல்லாம் இருந்து நாங்கள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு பிடிச்ச இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து நாங்கள் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு, மாங்காய் இதெல்லாம் போட்டிருந்து அந்த இதெல்லாம் தந்தாங்க, அதுவும் சாப்பிட்டோம். அடுத்தது சோள பொரி போட்டு இருந்து அதை சாப்பிட்டோம். இப்படியே நிறைய இது சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நானும் நல்லா என்ஜாய் பண்ணேன். கன்னியாகுமரி வந்து ஒரு நமக்கு எவ்வளோ இது போனாலும் மறக்கவே முடியாது. நம்ம அது ஒரு பொக்கிஷம் மாதிரியா கன்னியாகுமரி வந்து அப்படி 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 நல்லா இருக்கும். நமக்கு அங்கே போய் சலிக்கவே செய்யாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அங்கே விளையாட்டு பொம்மைகளும் சரி, எல்லாம் பிள்ளைய வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. நானும் நல்லா என்ஜாய் பண்ணேன். அதில் ஒரு கோயில் இருந்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரி போனால் நல்லா சாமியெல்லாம் கும்பிடலாம். பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.